அதாவது பென்னாகரம் தொகுதிக்கும் பாலக்கோடு தொகுதிக்கும் இடையில தொல்லைக்காதுன்ற இடத்துல ஒரு அணை கட்டலாம், கட்டினா கிட்டத்தட்ட 3 டிஎம்சி தண்ணி சேமிக்கலாம்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து அங்க வந்து ஆய்வு பண்ணாரு. பாட்டாளி மக்கள் தர்மபுரியன் செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது கேரளா தண்ணி முல்லை பெரியாறு அணையில வந்து, அதாவது அவங்க அணையை வந்து உயர்த்தணும் அப்படின்றதுக்கு முன் வர மாட்றாங்க. தண்ணியை உயர்த்தி சேமிச்சா தமிழ்நாட்டுக்கு கூடுதலா தண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுனால. அதே போல கர்நாடகா புதுசா அணை கட்டணும். ஏற்கனவே அவங்க வந்து காவிரி ஆத்துல குறுக்கே வந்து 3 அணை இருக்கு. அந்த அணையை தாண்டி கூடுதலா இன்னொரு அணையை கட்டினா நமக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட தமிழ்நாட்டுல அந்த மேட்டூர் டேமுக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏங்குறோம். தண்ணியை அவங்க திறந்து விடுறது, அதாவது அடிக்கடி திறந்து விடணும்னு சொல்லிட்டு கேட்கறோம். அவங்களும் திறந்து விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி முரண்படுறாங்க. அங்க இருக்கிற அத்தனை கட்சிகளும் நாங்க மேகதாட்டுல அணை கட்டே தீருவோம், கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருமித்த குரலா அங்க ஒருங்கிணைஞ்சு செயல்படுறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல இங்கேயும் வந்து நம்ம அவங்க அணை கட்டக்கூடாதுன்னு நாம எல்லாரும் ஒருங்கிணைறோம். அதுல நான் மாற்று கருத்து இல்லை, நான் அது மறுப்பு தெரிவிக்கல. ஆனால் நாம என்னைக்காவது நம்ம பகுதியில ஒரு அணையை கட்டணும் அப்படின்னு நாம கேக்குறோமா? நம்ம அரசு கேக்குதா? நாங்க தமிழ்நாட்டுல ஒரு அணையை கட்டணும், தண்ணியை சேமிக்கணும் அப்படின்னு எங்கேயாவது திட்டமிட்டு செய்யறதை பார்த்திருக்கீங்களா? குறிப்பா நம்ம தருமபுரியில எடுத்துக்கோங்க. இங்க பாப்பரப்பட்டி பகுதியில பென்னாகரம், அதாவது பென்னாகரம் தொகுதிக்கும் பாலக்கோடு தொகுதிக்கும் இடையில தொல்லைக்காதுன்ற இடத்துல ஒரு அணை கட்டலாம், கட்டினா கிட்டத்தட்ட 3 டிஎம்சி தண்ணி சேமிக்கலாம்னு சொல்லிட்டு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் வந்து அங்க வந்து ஆய்வு பண்ணாரு. பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட 1991ல இருந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுத்து குரல் கொடுத்துட்டு வருது. ஆனா அங்க அணை கட்டுறாங்களா? இல்ல. தண்ணி சேமிக்கிறாங்களா? இல்ல. சரி, இப்படிதான் அணை தான் கட்ட மாட்டாங்க, போற ஆத்துல போற தண்ணியாவது எடுத்து ஏரிகளுக்கெல்லாம் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினாரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் எம்பியா இருக்கும்போது. இன்னைக்கு வரைக்குமே அந்த காவிரி உபநீர் திட்டத்தை வந்து தருமபுரிக்கு அனைத்து ஏரி குளங்களுக்கும் நிரப்பணும்னு சொல்லிட்டு குரல் கொடுக்குறாரு. அதே போல சேலத்திலையும் அதே மாதிரி காவிரி உபநீர் திட்டத்தை சேலம் ஏரிங்களுக்கு வந்து நிரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சாங்க. பல ஆண்டு காலமா போராட்டம் பண்ணாங்க. அதன் அடிப்படையில இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 ஏரிக்கு அது செயல் திட்டத்தை செஞ்சு இப்போ ஏரிகளுக்கு தண்ணி போயிட்டு இருக்குது, வரவேற்கிறோம், ரைட்டு. அந்த மாதிரி ஒரு செயல் திட்டத்தை கொண்டு வரணும், செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்களா? இல்ல. ஏன் செய்யல? செய்ய மாட்டாங்க. ஏன் செய்ய மாட்டாங்க? இப்போ காவிரி ஆறு இருக்கு, காவிரி டெல்டா பாசன படுகை இருக்கு. குறிப்பிட்ட தொலைவுல ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு அணையை கட்டுங்க, ஒரு 5 அடி உயரத்துல உயர்த்துங்க.
அல்லது ஒரு 3 அடி உயர்த்தி உயர்த்துங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட லெவல் தண்ணி அப்படியே ஸ்டாக் ஆகுமா இல்லையா, நிக்குமா இல்லையா? அப்போ தண்ணியை நிறுத்தணும்ன்ற எண்ணங்கள் ஏன் வரல? ஏன் வரலன்னா மணல் அள்ள முடியாது, மணலை திருட முடியாது. இதுதான் அவங்களோட திட்டம். அவங்களுக்கு வந்து அணை கட்டக்கூடாதுன்ற எண்ணம் கிடையாது, அணை கட்டணுன்ற எண்ணம் கிடையாது. அவங்களுக்கு மணல் அள்ள முடியாது. எந்த அளவுக்கு காலதாமதம் பண்ணணும், எந்த அளவுக்கு அப்படியே அந்த திட்டத்தை வந்து நீர்த்து போக வைக்கணும், அப்படியே கடந்து போகணும் அப்படின்றத மட்டும்தான் அவங்க குறிக்கோளா இருப்பாங்க. அப்போதான் மணல் அள்ள முடியும். இல்லைன்னா எப்படி அள்ள முடியும்? தண்ணியில போயிட்டு அள்ள முடியுமா? நீங்க தண்ணியை நிறுத்தி வச்சுக்கிங்க, விவசாயம் பண்றேன்னு எடுப்பீங்க, பண்ணுவீங்க, பாசனத்துக்கு விடுவீங்க, ரைட்டு. ஆனா எங்களால எப்படி மணலை திருட முடியும்? அதனாலதான் வரக்கூடிய ஆட்சியாளர்கள் யாருமே அணை கட்டணுன்ற எண்ணங்களே வரல. அப்போ அன்னைக்கு கட்டினாங்க. அதாவது காமராசர் காலத்துல மதிப்பிற்குரிய காமராசர் ஐயா காலத்துல வந்து அணைகள் நிறைய கட்டியிருக்கிறாங்க. அவரை வந்து ஊழல் செய்யற எண்ணமே கிடையாது. என்னோட ஆட்சி காலத்துல மக்கள் நல்லா செழிப்பா வாழணும் அப்படின்ற எண்ணத்துல அவர் செஞ்சுட்டு போனாரு. அப்படி செஞ்சதுனால இன்னைக்கும் அவரோட பேரை நாங்க மறக்காம போற்றுறோம். காரணம், மக்களுக்காக வாழ்ந்துட்டு போனாரு. அப்படி வாழ்ந்துட்டு போங்க, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போங்கன்னு சொல்லி உங்களை எதிர்பார்க்கிறோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? ஆட்சிக்கு வரணும், நல்லா சம்பாதிக்கணும், என் குடும்பம் ஃபுல்லா நல்லா மேல வரணும். உன் குடும்பம் மேல வந்தா போதும், தமிழ்நாட்டு விவசாய குடிங்க மேல வரவே கூடாது. இதுதான் உங்களோட அஜெண்டா. அடுத்த காணொளியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.